NEWS eighty TAMIL நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இங்க நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னை ஓட்டேரி ஜங்ஷன் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய BAKERS HUT கடைக்கு வந்திருக்கோம். இந்த கடையோட சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த ஐம்பது வருடங்களாக அவங்க அப்பால இருந்து மகன் வரைக்கும் அவ்வளவு சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. இந்த கடை வந்து ரெண்டு பிரான்ச்சஸ் இருக்கு. ஓட்டேரி ஜங்ஷன்ல ஒரு பிரான்ச்சஸ் இருக்கு, ஆஹ் இது புரசைவாக்கம் டானா ஸ்ட்ரீட்ல ஒரு கடை இருக்கு. ஸோ இந்த ரெண்டு கடையுமே சிறப்பா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு என்ன சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்று புத்தாண்டை முன்னிட்டு நிறைய அரு அரிய வகையான கேக்குகள்லாம், சிறப்பான கேக்குகள், பல வகையான கேக்குகள் எல்லாமே இங்க சிறப்பா வந்திருக்கு. இதை பத்தி என்னென்ன ரேட்ல கொடுக்குறாங்க, என்னென்ன கொடு என்னென்ன இதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கேட்டு தெரிஞ்சுப்போம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். என்னென்ன ஆஃபர்லாம் இருக்காங்க இங்க இருக்கிற ஒரு ஒர்க் பண்றவங்க கேட்டு தெரிஞ்சுப்போம், என்னென்ன ஆஃபர்ஸ் என்னென்ன ஆஃபர்ஸ் இதெல்லாம் இருக்கு அப்படின்ட்டு. ஆஹ் பிரதர் வணக்கம். இப்போ வந்து இந்த இதெல்லாம் வந்து என்ன இதுல இருக்கு, பிரைஸ்ல இருக்கு, என்னென்ன இதுல இருக்கு, என்னென்ன வெரைட்டில இருக்குன்னு சொல்லுங்க.
அதான் வெஜ் பஃப் எல்லா கடையிலும் இருக்க மாதிரி தான் veg puff, paneer puff, egg puff இருக்கும். வெஜ் வந்து நம்மகிட்ட டுவெண்ட்டி இருக்குது. பன்னீர் வந்து twenty five, paneer puff, egg பஃப்பும் twenty five. பன்னீரும் எக்கும் சேம் ப்ரைஸு. பன்னீர் ரோல் இருக்குது thirty rupees, veg roll twenty five, veg பைன்னு ஒன்று இருக்குது, அதுவும் சேம் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். அடுத்தது ப்ளைன் பஃப் இருக்குது, நார்மல் சால்டட் பஃப்பு ப்ளைனு அது இருக்குது.
ம்
சீஸ் ரோல் இருக்குது. சாண்ட்விச்னா நம்ம சாண்ட்விச் போட்டு தருவோம், சாண்ட்விச் போட்டு தரலாம். வேறு சிக்கன் நம்ம போடுறதில்ல, சிக்கன் ஆ எக் மட்டும்தான், சிக்கன் நம்ம கிட்ட இல்லை.
சிக்கன் பப்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கா? ஏதாவது போகிறது எக்கு மட்டும்தான்
ஆர்ட்ரு பேஸ் பண்ணி ஆர்ட்ரு கொடுத்தாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் போட்டு தருவோம்.
இந்த ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரி.
ஆ ஃபங்க்ஷனுக்கு அது நம்மகிட்ட டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
அது ஏன் டிஸ்கவுண்ட் என்ன பண்ணீங்கன்னா இல்லை எப்படி?
புத்தாண்டு அப்படின்னாலே கேக்ஸு இதெல்லாம் வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயம். கேக்கை பற்றி தெரிஞ்சுப்போம். ஆஹ் வந்து கேக்கை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க, என்னென்ன வெரைட்டிஸ், என்னென்ன ஃப்ளேவர் இருக்குது அதை பத்தி சொல்லுங்க.
இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா black forest, blueberry, choco chip, அடுத்தது வேன்ச்சோ இருக்குது. அது one kilo butterscotch, black forest, truffle இருக்குது. அது ஒயிட் ஃபாரஸ்ட், பிளாக் கரண்ட் இருக்குது. இதெல்லாம் பிளாக் பிளாக் ஃபாரஸ்ட் ப்ளூபெர்ரிலாம் ஃபோர் ஹண்ட்ரட் வரும் ப்ரைஸு. சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வரும். ஆஃப் கே இல்லாமல் அதுக்கும் எக்ஸ்ட்ரா தான் வரும். அடுத்து choco chip five twenty five fifty, அதே வேன்ச்சோ ஃபோர் ஃபிஃப்டி ஆகும். Butterscotch one K G seven fifty ஆகும். இது பிளாக் ஃபாரஸ்ட்டும் அதே சேம் காஸ்ட் தான், செவன் ஃபிஃப்டி ஆகும். Choco truffle eight fifty. Full chocolate நம்மக்கிட்ட. லேயரில் க்ரீம் எதுவும் அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. ஃபுல் சாக்லேட்டு நம்மக்கிட்ட.
வந்து அந்த வெரைட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரியா எப்படி அது?
ஆ ப்ர ப்ரைஸுக்கு எது டே டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் ப்ரைஸுன்ற மாதிரி. நம்மக்கிட்ட ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி டேஸ்ட் கிடையாது. டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ப்ரைஸ் அதை வச்சு தர்றது.
அதுக்கேற்ற மாதிரி கொடுப்பீங்க. இது எல்லாமே இப்போ இந்த ஃப்ளேவர் எல்லாமே வந்து புத்தாண்டுலேருந்து எல்லாத்துக்கும் இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க.
ம் ஆ ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இது இல்லாமல் இன்னும் நிறைய கூட இருக்குது, நிறைய ஃப்ளேவர்ஸில் இருக்குது.
அதெல்லாம் பார்க்கலாம். இதெல்லாம் சொல்லுங்க, இது மேலே இருக்கு அதெல்லாம்.
இது ப்ளம் ஸ்லைஸு, ப்ளம் கேக்குன்னுல அதை நம்ம ஸ்லைஸ் பண்ணி போடுறது.
ஆ.
இது ப்ரௌனி நமக்கு சிக்ஸ்டி ருபீஸு ப்ரௌனி. இது ப்ளம் கப்பு, இந்த கப்பில் கேட்குறவங்க கப்பு கொடுக்கலாம். ரெண்டு ஃப்ரூட் கப்பு,
இந்த கப்பில் ஒன்று என்ன ரேட்டு வருது பிரதர்? இது Fifty rupees.
இது ஒன்று ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ஆ plum cup fifty rupees வரும்.
ம்
அது ஃப்ரூட் கப் இருக்குது நம்மக்கிட்ட. ஃப்ரூட் கப்பு இது ஃபார்ட்டி ருபீஸ் ஈச் ஒரு பீஸ் ஃபார்ட்டி ருபீஸ். கேஷு, அதான் cashew masala nuts, salted pepper அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
ப்ளைன் கேக்னா ப்ளைன் கேக் கட் பண்ணி தரலாம் நம்ம.
ஓ, இதெல்லாம் வந்து இந்த இந்த கேக்ஸ்லாம், அதாவது இந்த கேக்ஸ் என்ன ரேட்டு வருது?
இதெல்லாம் நார்மல்.
இதெல்லாம் பீஸ் பீஸ் கணக்கா?
இது நான் பீ ஆ இது பீஸ் தேர்ட்டி ருபீஸு எல்லாமே. இதில் இருக்கிறது எல்லாம் மேலே இருக்கிறது எல்லாமே தேர்ட்டி ருபீஸு. இந்த ரோல் வந்து ஃபார்ட்டி. சாக்கோ அதில் உள்ள நட்ஸு அதெல்லாம் போட்டிருக்கோம். கேஷ்யூ, ஆல்மண்ட் அந்த மாதிரி நட்ஸ் போட்டு நம்ம ரெடி பண்ணுறது. இது ஜாம்ஸ் ரோலு ஃப்ளேவர் வைஸ் இருக்கும் நம்மகிட்ட. இதுலேயே ஒரு நாலஞ்சு ஃப்ளேவர் மேலே பார்க்குறீங்களே, இந்த ஃப்ளேவரில் அப்படியே கீழே இருக்கும்.
ம் ம்.
இப்போ ரெண்டு இருக்குது, இன்னும் வரும் கொஞ்ச நேரத்தில். லாவா கப் இருக்குது, ஃப்ரூட் ரோல், ஜாம் ட்விஸ்ட் நிறையா இருக்குது. இது நார்மல் கேக்கில் டிசைன்ஸு.
ஓ, இது வந்து ஐஸ்கிரீம் கேக் இல்லாமல் நார்மல் கேக்.
ஆ இது நார்மல் கேக்கு. இது ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை, நார்மலாக வச்சுக்கலாம்.
ம் ம்.
ஸ்ட்ராபெரி இருக்குது, வெனிலா இருக்குது, பைனாப்பிள் இருக்குது, பிஸ்தா இருக்குது, அதெல்லாம் இருக்குது நம்ம கிட்ட.
இது இந்த நார்மல் கேக் வந்து என்ன ப்ரைஸில் ஸ்டார்ட் ஆகுதுங்க?
நார்மல் பீஸ் டூ எயிட்டிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. Two eighty two eighty three half K G two eighty three hundred அந்த மாதிரி இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
One K G half K G two eight. இது நல்லா அழகாக டிசைனாக இருக்கு. இது என்ன ரேட் வருது இது?
இது ஒன் பாயிண்ட் ஃபைவ் கேஜி.
ம்
அதுதான் இப்போ இங்கே எவ்வளோ டூ எயிட்டி, இது வெண்ணிலாவா two eighty into one point ஃபைவ்னு போட்டோம்னா ஒரு தௌசண்ட் தௌசண்ட்குள்ளேயே வந்துடும் உங்களுக்கு.
நல்லா டிசைனாக இருக்குது.
ம்
இப்போ இதெல்லாம் என்ன ஃப்ளேவர், இதை பற்றி சொல்லுங்கள்.
இது எல்லாமே ஐஸ் கேக்கு. இதெல்லாம் நியூ இயர்க்கோசம் டிசைன்டு டிசைனாக பண்ணி இந்த கேக்கு.
இந்த ஃபேஸ் அந்த இதில் இருக்குது, இதெல்லாம் எப்படி, இது என்ன ரேட் இது?
இதெல்லாம் சாக்கோ ட்ரஃபிள், இந்த ஃபேஸ் இருக்கிறதுலாம் சாக்கோ ட்ரஃபிள் ரேட்டு தான் four four fifty four fifty தான்.
ஓ, ஃபோர் ஃபிஃப்டி.
இது சா அதே இங்கே ரோல் இருக்கிறது எல்லாம் சாக்கோ ட்ரஃபிள் தான்.
இது மேங்கோ ஃப்ளேவரா எப்படி அது?
இது பட்டர் ஸ்காட்ச். அது அங்கே பார்த்தீங்களா ஒன் கேஜி ஃபர்ஸ்ட் ஒன்று, அதோட சின்னது அது ஒரு கிலோ, இது அரை கிலோ.
ம் ஆமாம் ஆமாம்.
இது ஃபோர் ஹண்ட்ரட் ஆகும்.
இது கீழே இருக்குது.
கீழே இருக்கிறது வேன்ச்சோ அங்கே பார்த்தது தான். இது ஒன் கேஜி. இது உள்ளேயும் சாக்லேட்டு தான் இருக்கும், க்ரீம் எதுவும் இருக்காது.
ம் இது எயிட் ஃபிஃப்டி போட்டிருக்கு.
ஃபினிஷிங் வந்து
அது இது இது
அதுதான் வேன்ச்சோவும் இது இங்கே பக்கத்தில் இருக்கிற ட்ரஃபிளும்.
ஒன் கேஜி அது.
ஆ ஒன் கேஜி.
அப்போ இதை பற்றி சொல்லுங்கள். இது இது என்ன, இதெல்லாம் என்ன ஃப்ளேவரு, இதை பற்றி சொல்லுங்கள்.
இதுவும் சேம் அதே மாதிரி தான், சேம் அதே தான்.
சேம் அதே தான்.
ஸ்ட்ராபெரி அதான் நீங்கள் பார்க்கறது extra flavours, strawberry, black forest, butterscotch, வேன்ச்சோ, pineapple இருக்குது, பிளாக் கரண்ட் இருக்குது, இந்த மாதிரி இருக்கும்.
இப்போ இந்த பெரிய ஃபைவ் கேஜிலாம் வந்து ஆர்டர் கொடுங்க, அதுக்கு என்ன ஆஃபர் என்ன பண்ணுவீங்களா எப்படி?
இல்லை ஃபைவ் கேஜிக்கு அந்த டேஸ்ட்டுக்கு ஏற்ற இது ப்ரைஸ் தான் நம்மக்கிட்ட இருக்கும்.
ப்ரைஸ் அது எந்தெந்த டிசைனில் பண்ணுவீங்க?
வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா காஸ்ட்லாம் போட மாட்டாங்க.
அந்த அடுக்கு மாடல்லாம் பண்ணுவீங்களா? அது மாதிரி அது மாதிரி பண்ணலாம், ஆர்டர் பண்ணி கொடுப்பீங்க அது மாதிரி.
ஆ பண்ணலாம். நீ நீங்கள் கொடுக்குற டிசைனும் நாங்கள் பண்ணுவோம். ஆ நீங்கள் கொடுக்குற உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் இது பண்ணி பண்ணிடுவோம்.
அதாவது பிரதர் வந்து கேக்கை பற்றி எல்லாமே எக்ஸ்பிளைன் சொல்லிட்டாரு. இப்போ வந்து அடுத்தது இந்த பாக்ஸில் அந்த ஸ்நாக்ஸ் அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க. இதை பற்றி சொல்லுங்கள். இதை பற்றி என்னென்ன இதில் இருக்குது இதெல்லாம்?
இது கோகோனட் குக்கீஸு, க்ரன்ச்சியாக இருக்கும், உள்ளே லைட்டாக சாஃப்டாக இருந்துட்டு வெளியில் ஃபுல்லாக க்ரன்ச்சியாக இருக்கும் சாப்பிட்டோன்னா.
ம் ம் என்ன ப்ரைஸ் வருது இது?
இது ஃபிஃப்டி ருபீஸ் வரும்.
ஓ சூப்பர்.
இது இல்லை எயிட் எயிட் பீசஸ் இருக்கும், எயிட் டு நைன் பீசஸ் இருக்கும் ஒன்று ஒன்றுல.
எத்தனை பீஸ் இருக்கும்ல? ம்
அது கீ பிஸ்கெட்டு, கீ கீ பிஸ்கெட் நல்லா சாஃப்டாக இதுவாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
கீ நிறைய பேர் நம்ம கடைக்கு வரவங்க நிறைய பேர் இதுதான் மோஸ்ட்டாக வாங்குவாங்க.
இது என்ன ப்ரைஸ் வருது? நாற்பது ரூபாவா?
ஃபார்ட்டி ருபீஸ் தான், தாராளமாக இருக்கும்.
ஃபார்ட்டி ருபீஸ்.
ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ்க்கு மேலே வெயிட் இருக்கும் தாராளமாக.
ம் ம்
இது நம்ம கடைக்கு வரவங்க மோஸ்ட் ஆஃப் the இதுதான் வாங்குவாங்க, மோஸ்ட் ஆஃப் கீ பிஸ்கெட்ஸ் தான் வாங்குவாங்க.
ம் இப்போ இதெல்லாம் கீழே இருக்கு.
இது இது சீடு, இது சீடு கேக்கு கா இது கால் கிலோ ஹண்ட்ரடு, கால் கிலோ ஹண்ட்ரட் வரும்.
ம் ஓகே. ஆ ஆ ஆ
இது ஃப்ரூட்டு, இது கால் கிலோ ஒன் டுவெண்ட்டி வரும். அது இது இதெல்லாம் பட்டர் பிஸ்கெட்டு.
இல்லை பட்டர் பிஸ்கெட்டு ப்ரைஸ் ஃபார்ட்டி தான், அதே ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் தான் வரும்.
ஓ,
இல்லை சால்ட்னா நம்மகிட்ட தனியாக இருக்கும்.
இது கீழே பிஸ்கெட்டா ஸ்நாக்ஸா? அது என்ன அது?
ஆ இது குக்கீஸ் மாதிரி ட்ராப்ஸு, இதில் பண்ணுறது ட்ராப்ஸு குக்கீஸு.
அது எல்லாமே வந்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸ்க்குள்ளே தான் எல்லாமே வந்துடும்.
அதான் ஃபிஃப்டி ருபீஸ் தான், அதுக்கு மேலே போகாது. ஃபிஃப்டி ஃபார்ட்டி அந்த மாதிரி தான் இருக்கும்.
ம் ம். இது அந்த பாக்ஸ் அது என்னது ஒரு பாக்ஸ்?
இது ப்ளம்மு, நம்ம அங்கே குட்டி குட்டியாக ஸ்லைசஸ் கப் பார்த்தோம்ல, இது அரை கிலோ, இது அரை கிலோ, இது வந்து கால் கிலோ.
ம் ஆமாம், கூட்டி. இது என்ன ரேட் வருது இது பாக்ஸு?
பாக்ஸு இது த்ரீ ஹண்ட்ரட் ஆகும். இது கா கால் கிலோ, அது அரை கிலோ த்ரீ ஹண்ட்ரடு, இது கால் கிலோ ஒன் ஃபிஃப்டி ஆகும்.
பாதி பாதி
ஆ
பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு வந்து உங்கள் கடை சார்பாக என்ன சொல்ல வரீங்க?
நேர்களுக்குன்னா வாங்க கடையில் வந்து கேக் பாருங்கள், எல்லாம் நல்லாயிருக்கும் கேக்கு ஃப்ளேவர்ஸ். ஒரு வாட்டி சாப்பிட்டு பாருங்கள், பிடிச்சிருந்தா இன்னும் நிறைய வாட்டி வந்து சாப்பிடுங்க. அது வந்து நீங்கள் வந்து பார்த்தாலே தெரியும் எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குன்னு. இதில் இல்லாமல் நீங்கள் கேட்குற டிசைனும் நாங்கள் பண்ணி தருவோம். ஆர்டருக்கு எவ்வளோ கேஜி வேணாலும் பண்ணி தருவோம். டென் டுவெல் அந்த மாதிரி எந்த கேஜி சொன்னாலும் நாங்கள் அந்த கேக்குக்கு ப்ரைஸ் போட்டு நாங்கள் பண்ணி தருவோம்.
ஆன்லைன் டெலிவரி எதாவது இருக்கா? அந்த ஃபுட்டு ஜொமேட்டோ அந்த மாதிரி இல்லை, இல்லை வந்து வாங்குறது தான்.
ஆன்லைன் டெலிவரி நம்மக்கிட்ட கிடையாது இப்போதைக்கு. வந்து வாங்குறது தான். ஏன்னா அவங்க வந்து பார்க்குற மாதிரி இருக்கும், பார்த்து பிடிச்சிருந்தா அதுக்கேற்ற மாதிரி வாங்கிட்டு போயிடுவாங்க.
வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பண்ணுவீங்க.
ம்
வந்து சொல்லிட்டு போனால் ஆர்டர் பண்ணால் கொடுக்க மாட்டீங்க, நீங்கள் நேரே வாங்கி தான் போகணும். வந்து
ஆ நேரடியாக வாங்கிட்டு போவோம். சில பேருக்கு ரொம்ப லாங்கில் இருக்கிறவங்கன்னா வந்து தர மாதிரி இருக்கும்.
ஆன்லைன் போகணும். அது ஆன்லைன் டெலிவரி இல்லையா? அதாவது இங்கே வந்து பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் ஏற்ற மாதிரி நீங்களே பார்த்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
நான் புரசைவாக்கம் பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேருந்து இந்த பகுதியை நான் இருக்கிறேன். நான் இயேசு கிறிஸ்துவின் மகா சபையை நடத்தி கொண்டிருக்கிறேன். எல்லாருக்கும் இந்த காணொலியை காண்கிற எல்லாருக்கும் related happy Christmas and advance happy new year தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த பேக்கர்ஸ் ஹண்ட் வந்து ரொம்ப நாளாக எனக்கு தெரியும். அநேக நாட்களாக என்னுடைய எல்லா ஃபங்க்ஷனுக்கும் எங்களுக்கு ஆர்டர் கொடுப்பேன். ஆர்டர் கொடுக்குற நேரத்தில் தயவாக இங்கே இருக்கிற எல்லா ஒர்க்கர்ஸும் பார்த்துட்டிங்கன்னா அன்பாக பேசி ஆர்டர் எடுக்கிறதுல அவங்கள போல அடிச்சுக்க முடியாது. உண்மையாகவே மனம் கவர்ந்த ஒரு கடையாக இது இருக்கிறது. இதில் அநேக நாட்களாக நான் பயன்பெற்றிருக்கிறேன். இந்த கடை இங்கே இருப்பது இந்த பகுதி மக்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். குறிப்பா என்னை போன்ற ஊழியம் செய்கிற கிறிஸ்தவர்களுக்கும் இந்த கடை மிகுந்த ஒரு ஆசீர்வாதமாக இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவிக்கிறேன். அநேக நாட்களா இந்த கடையோடு கூட தொடர்பு இருக்கிறதுனால இந்த கடை பர்சனலா எனக்கும் என்னுடைய சபையாருக்கும் இது ஆசீர்வாதமாக இருக்கிறது என்பது. இன்னும் ஒரு காரியத்தை இந்த கடை கடையை குறித்து சொல்ல விரும்புகிறேன். தானா தெருவில் இந்த கடை இருந்ததிலிருந்து தினேஷ் பேக்கரி, அந்த பேக்கரி அவங்க அப்பா நடத்தி கொண்டிருந்த நாட்களிலிருந்து நான் அங்கே ரெகுலர் கஸ்டமராக இருக்கிறேன். அது கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து இன்றைக்கு பேக்கர்ஸ் ஹண்டாக அநேக ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படி இந்த கடையில வந்து எந்த அளவுக்கு ஸ்வீட் இருக்கிறதோ அது போல வாங்குறவங்க உள்ளங்கள் எல்லாம் ஸ்வீட்டா இருக்கும்படியா ஒரு இனிப்புள்ள ஒரு கடையை இந்த பகுதிக்கு நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. இதுல இருக்கிற எல்லா பொருட்களும் பார்த்துட்டீங்கன்னா உண்மையாகவே தரம் வாய்ந்தது. என்ன சொல்ல போனா குவாலிட்டி, அதே நேரத்துல குவான்டிட்டி இருக்கிறது என்பதை நான் அறிஞ்சிருக்கிறேன். அதால இது நான் தொடர்ந்து இந்த கடைக்கு நான் வர, இனிமேலும் வருவேன், என் பிள்ளைகளும் இங்க தான் வருவாங்க என்பதை இதன் வாயிலா தெரிவித்துக் கொள்ளுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பீர் முகமது. புரசவாக்கத்தில் எம்பி மேன் பவர் சர்வீஸ் நிறுவனத்தை நடத்தி வருகிறேன். எனது அலுவலக திறப்புவிழாவிலிருந்து புரசவாக்க தாராத்தரில் தினேஷ் பேக்கரி இருந்துச்சு. நான் அப்போ சிறு வயசு, அப்போல்லாம் கேக்கெல்லாம் வாங்கிட்டு போய் இது பண்ணாங்க. புரசவாக்கத்துல வந்து அவங்க ஃபேமஸாக இருந்தது. இப்போ ஓட்டேரியில் வந்து பேக்கர்ஸ் ஹட்டுன்னு இருக்கு, ரெண்டு பிரான்ச் இருக்கு. இதுல சுமார் இருபத்தஞ்சுக்கு மேற்பட்டவர் பணியா இருக்காங்க. இங்க வந்து பல வகையான கேக் வகைகளும் சரி, ஸ்நாக்ஸ் வகைகளும் சரி, பிஸ்கட்டும் சரி, அனைத்து வகையான கார வகைகள், இனிப்பு வகைகள் கேக்கெல்லாம் தயார். பேக்கர்ஸ் ஹட்டுடைய உரிமையாளர் சமூக ஆர்வலர் மிஸ்டர் சதீஷ் அவர்கள் புரசை கெல்லிஸ் வியாபார சங்கத்துல ஒரு பொறுப்புல இருக்கிறாரு. அந்த பொறுப்புல இருக்கும்போது வருஷத்துக்கு மாசம் மாசம் ஒரு விழா நடக்கும். அந்த விழாக்களை இவர் தான் சப்ளை பண்ணுவாரு. அந்த அருஞ்சுவையை பார்த்து நட்சத்திரங்கள், இயக்குநர்கள், தொழிலதிபர்கள் நிறைய பேர் நம்ம மூலியமா ஆர்டர் வாங்குவாங்க. சொல்ல குறிப்பா புரட்சி வசந்த லியாக்கத் அலிகான், பாக்யராஜ் சாரு, ஏன் சொல்ல போனா விஜய் ஆண்டனி சாருடைய எனது பொண்ணு கல்யாணத்துக்கு அவங்க சப்ளை பண்ணாங்க. ராஜா அண்ணாமலை மன்றத்துல நவீன் பென்னர்ஸ் பன்னீர்செல்வம் அவர்கள் மாசந்தோறும் வாரந்தோறும் நிகழ்ச்சி நடத்துவாங்க. அதுல நிறைய நட்சத்திரம் கலந்துக்குருவாங்க, அந்த சமூக ஆர்வம் கலந்துக்குருவாங்க. அவங்களுக்கு பிறந்த நாள்னா கூட நான் இங்கதான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்கிறேன், அறிமுகப்படுத்திருக்கிறேன். ஏன்னா குறிப்பா சொன்னாங்க, ஆனா நீங்க ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது இசையமைச்ச அண்ணன் சங்கர் கணேசுடைய பிறந்த நாளுக்கு பிரம்மாண்ட கேக்கு, லியாக்கத் அலிகானுடைய இப்ப சமீபத்தில் போன வாரம் பிறந்த நாள் லியாக்கத் அலிகானுடைய இது ஜனவரி ஏழு இயக்குனர் இமயம் பாக்யராஜுடைய பிறந்த நாள் கூட அவர் வந்து கேக்கை ஊட்டி விட்டுருக்கிறார். ஏன்னா அந்த கேக்குடைய மகிமை பல வகையான வகையில இங்க இருக்குது. இவங்க தயார் பண்றது ரொம்ப சுத்தமாவும் இருக்கும், விலை குறைவா இருக்கும்.
வணக்கம். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். எங்களோட ஷாப் வந்து நைன்டீன் செவன்டிலேருந்து பழைய தினேஷ் பேக்கரி இருந்தது. இப்போ வந்து நாங்கள் பேக்கர்ஸ் ஒரு பன்னெண்டு வருஷமாக நாங்கள் ரன் பண்ணிருக்கிறோம். நல்லபடியாக போயிட்டுருக்கு. எல்லா குவாலிட்டியான கேக்ஸு, பிஸ்கெட்ஸு, பிரெட்ஸ் எல்லா ஐட்டம் நாங்கள் பண்ணுறோம். எல்லாருக்கும் பொங்கல் அண்டு புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.